எதிரி, வியாதி, கடன், தலையே பிச்சுக்குது போல இருக்கு. இதுதான் மெயினாக எல்லாருக்கும் இருக்கும். கடன் கேட்ட இடத்துலலாம் கடன் கொடுப்பாங்க, திருப்பி கொடுப்பீங்களான்னு தெரியாது. தன்னுடைய மருத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்கிறது கரெக்டான விஷயமா இருக்கணும். உங்களுடைய ராசிங்கிறத நீங்க சரியா புரிஞ்சு வச்சிருக்கணும். அது ஒரிஜினலா உங்க ராசியாவே இருக்கணும். ஆக்சுவலா குரு பெயர்ச்சி வந்து மிதுனத்துக்கு தான் போகுது. அதிச்சாரமா கடகத்துக்கு போறக்கூடிய அந்த ஒரு குறிப்பிட்ட மூணு மாதங்களுக்கு மட்டும் கடகராசிக்காரர்கள் தயவு செய்து எப்போதுமே இந்த ஒரு ஒரு வருஷ காலகட்டத்துக்கு இறைவனை பிடிச்சிக்கிறது மட்டுமே தொழிலா வச்சுக்கிறது நல்லது.
அடுத்ததா கடகராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்?
கடக ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு கேட்டிருக்கீங்க. இப்போ இந்த கடகராசிக்கு குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் தனக்கு ஆறாம் அதிபதி, எதிரி வியாதி கடனுக்கு உரிய அதிபதி, எதிரி வியாதி கடன், தலையே பிச்சுக்குது போல இருக்கு. இதுதான் மெயினாக எல்லாருக்கும் இருக்கும்.
ஆமா.
அவன் வாழ்க்கையில பிறந்தா முக்கியமாக நினைக்கிறது என்னன்னா, எனக்கு எதிரின்னு ஒருத்தன் இருக்கக்கூடாது, என் வாழ்க்கையை பயமுறுத்தக்கூடாது, கடன்னு ஒன்று போய் கட்ட முடியாமல் போய் அவஸ்தைப்பட்டுறக்கூடாது, மருத்துவ செலவுன்னு போய் மீள முடியாமல் போயிடக்கூடாது.
ஆமா.
இந்த விஷயங்கள் இருக்கு. அப்போது இந்த விஷயம் அவங்களுக்கு எங்கே போகுது அப்படின்னா பனிரெண்டாம் இடத்துல போய் உட்காருது. எதிரிக்கு உரியவன் விரயஸ்தானத்துக்கு போறது ஒரு வகையில நல்லது அப்படின்னாலும் எதிரியினுடைய இடத்தையே பார்க்கிறார். அப்போ அது என்ன ஆகும்னா, நான் எனக்கு கெட்டவனோட இடத்துக்கு போயிட்டு என் இடத்தையே பார்க்கும்போது என்ன பண்ணுவேன் அப்படின்னா, என் கெட்டவன் என்னை என்னென்னலாம் பண்றான், அதுக்கு சேஃப்கார்டாக நான் என்னென்னலாம் என் வீட்டில் சரி பண்ணி வச்சுக்கணும்னு இருக்கும். அப்போ எதிரி விரயஸ்தானத்துக்கு போயிட்டு திருப்பி எதிரியோட இடத்தையே பார்க்குறார் அப்படின்னா என்ன பண்ணுவார்? மருத்துவ செலவை கண்டிப்பாக கொடுப்பார், ஏதோ ஒரு வகையில் கொடுப்பார். கடன் கேட்ட இடத்துலலாம் கடன் கொடுப்பாங்க, திருப்பி கொடுப்பீங்களான்னு தெரியாது, மாற்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அதுக்கு பிறகு என்ன ஆகுது? வியாதி, எந்நேரமும் ஜுரம், ஹீட்டு, வண்டி ஓட்டுறவங்களாம் இருப்பாங்க, அலைச்சல்லையே இருப்பாங்க, அலைச்சல்னால ஹீட்டு, பிரயாணம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. பிரயாணம் செய்கிறவங்களுக்கு நோய்வாய்ப்பட்டு அந்த பிரயாணம் பிரயாணம் தான் எனக்கு வாழ்க்கையேன்னு சில பேருக்குலாம் இருக்கும். ரெப்பு, மெடிக்கல் ரெப்புலாம் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த பிரயாணம்ங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்.
ஒரு நாலு பேரை பார்க்கணும், கஸ்டமரை பார்க்கணும், டீலரை பிடிக்கணும், அந்த மெடிசனை கொண்டு போய் அவங்கள்ட்ட சேர்க்கணும். இப்படி இருக்கிறவங்க கடகராசிக்காரர்களாக இருந்தாங்க அப்படின்னா தன்னுடைய மருத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்கிறது.
ம்.
மெடிக்கல் ரெப்பாக இருக்கிற வரைக்கும் மெடிசன் தேவைப்படலாம். அவர் விற்கிற மெடிசன் அவரே கூட சாப்பிட்றதுக்கான சூழ்நிலைகள் வரலாம். இது எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, என்னடா இவர் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரே அப்படின்னு பார்க்கலாம். இதெல்லாம் ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு விஷயம். இந்த விஷயங்கள்லேருந்து நீங்கள் மாறி வரலாம். கரெக்டான விஷயமா இருக்கணும். உங்களுடைய ராசிங்கிறத நீங்கள் சரியாக புரிஞ்சு வச்சிருக்கணும். அது ஒரிஜினலாக உங்கள் ராசியாகவே இருக்கணும்.
ம்.
சும்மா ஜோசியர் கொடுத்துட்டாரு இதுதான் ஒரிஜினல் ராசிங்கிறதையும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணுறதும் நல்லது.
ஆமா.
ஏன்னா சில காலகட்டங்களில் குறிப்புகள் தவறாக இருக்கலாம். அப்போது அந்த விஷயம் குறிப்பு தான் இங்கே மெயின். இது வந்து எண் கணிதம் மாதிரி கேட்ட உடனே சொல்கிறதுக்கோ இல்லை நாலு மூணு ஏழுன்னு சொல்கிறதுக்கோ இது ஒரு ஃபண்டமெண்டல் குறிப்பு. எண்கணிதம் மாதிரி இதுக்கும் நேரம், நட்சத்திரம், திதி இதெல்லாம் தேவை. அப்போ அந்த குறிப்பு சரியாக இருந்ததுன்னா இப்போ சொல்கிற பலன்களில் கொஞ்சமான பலன்களாவது உங்களுக்கு சரியாக இருக்கும்.
ம்.
இப்போ சொல்கிற எல்லா பலன்களும் உங்களுக்கு நடக்கிறதும் நடக்காததும் உங்களுடைய ஜாதகத்தில் இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு அந்த குரு உங்களோட ஜாதகத்தில் எப்படி இருக்காருங்கிறதையும் அனலைஸ் பண்ணணும். இது பொது பலன். பொது பலன்கள் பொதுவாக தான் சொல்ல முடியும். இப்போ இந்த விஷயங்கள் கடகராசிக்கு அப்படின்னு பார்க்குறோம். கடகராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்குரியவர் பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றார். ஆன்மீகத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். பரிகாரம் பரிகாரம்னு கோயிலுக்கு போயிட்டே இருப்பாங்க, சக்சஸ் ஆகிறது குறைவாக இருக்கும். அப்போ இந்த விஷயங்கள் அவங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தத்தை ஏற்படுத்தும். ஆனால் சாமிக்கு செய்யறோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியை கொடுக்கும்.
ம்.
தனக்கு வந்து இது நடக்குது இது நடக்கலை அப்படிங்கிற ஒரு பாதிப்பு அந்த மாதிரியான விஷயங்களை தாண்டி தனக்கு இது ஏதோ ஒரு வகையில் சந்தோஷத்தை கொடுக்குது, ரைட் ஓகே அப்படின்னு ஒரு மனநிலையை கொடுக்கும். இந்த குரு இருக்கிற இடத்துலேருந்து பார்க்குற பார்வை அப்படின்னு ஒன்று இருக்கு. நாலாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் ஏ எட்டாம் இடத்தையும் பார்க்குறார். நாலு ஆறு எட்டை பார்க்குற போது சொத்து சுகம், வண்டி வாகனம், வெளியில சம்பந்தமா, அதாவது எப்படி சொல்றது, பணங்காசுனால நமக்கு முன்னேற்றம் அடையணும், வண்டி வாகனம், சொத்து சுகம், வெளியில பார்க்கக்கூடிய மாமா மாமா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்கும். இந்த இடங்களை குரு பார்க்குறார். ஸோ அது நல்லா நடக்கும். அடுத்தது எதிரியோட இடத்த அவரே பார்க்கறதுனால, அவரோட இடத்த அவரே பார்க்கறதுனால பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கும். பெரிதளவில் இல்லை அப்படின்னாலும், ஏன்னா அவரே கெட்டு போறாரு. மருத்துவம் எல்லா நேரத்துலையும் மருத்துவம் இருக்காது, ஏதோ சில நேரங்களில் மருத்துவம் செய்யற மாதிரி சூழ்நிலை வரும். அந்த நேரத்தில் பெருசாக போயிடுச்சுன்னா கஷ்டம்.
கஷ்டம்.
இதை தவிர்த்துக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, நம்மளா வாண்டடாக போய் ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் மாதிரி போட்டுக்கிறது, இல்லை மெடிக்கல் இன்சூரன்ஸ் ப்ரிகாஷன் மாதிரி போட்டுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறது இதுக்கு ஒரு ரெமெடியாக இருக்கும்.
ம்.
என்ன ரெமெடி? நாளைக்கு நடக்க போகிற செலவுக்காக முன்னாடியே போட்டு வச்சுக்கிறோம். போட்டு வச்சுக்கும் போது நாளைக்கு இங்கே கை காசு நம்மள்கிட்ட இல்லை அப்படின்னா அப்போ கஷ்டப்படுறதுக்கு இப்போவே போட்டு வச்சுட்டோம்னா இதை அது பேர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
அப்போது அது நம்ம கொஞ்சம் தெரிஞ்சே சரி ரைட் அப்படின்னு போட்டு வச்சுக்கிறோம். இல்லை நீங்கள் சொன்னதுனால நான் போட்டு வச்சுட்டேன், நட நீங்கள் போட்டு வைக்க சொன்னதுனால தான் நடந்துருச்சு அப்படிங்கிற விஷயத்த கதை கட்டக்கூடாது. நடக்க போகுதுங்கிறது தெரிஞ்சு போச்சு, ஒரு சேஃப்டியாக இருந்துக்கலாம்.
ம்.
எனக்கு நாளைக்கு க பையனுக்கு காது குத்து வச்சிருக்கலாம், இல்லை நாளைக்கு வந்து நமக்கே கல்யாண செலவுகள் இருக்கலாம், அந்த நேரத்தில் ஒரு எதிர்பாராத எக்ஸ்பென்சஸ் வரலாம். அப்போல்லாம் என்ன பண்ணுவீங்க? கஷ்டமாக போயிடும். ஸோ இதை வந்து ஒரு ஜென்ரலாக எடுத்து வச்சுக்கிறது நல்லது.
ம்.
அடுத்ததாக இவங்க பார்க்குற பார்வையில் கடகத்துக்கே வருவார். தன்னோட லக்னத்திலேயே ரொம்ப டாப்பாக இருப்பார்.
ம். ம்.
அப்போது இந்த வியாதி சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப கொடூரமாக இருக்கும். இப்போ பேஷண்ட்டாக சில பேர் இருப்பாங்க, சில பேஷண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க. அந்த பேஷண்ட்டில் கடகராசியாக இருக்கிற சில பேர் இருப்பாங்க.
ம்.
அவங்க இன்னும் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளப்பட வேண்டியவர்கள். மருத்துவம் எடுத்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு இந்த நோய் வந்து இப்போ லாங் டேர்ம் டிசீஸ்லாம் இருக்குது.
கண்டிப்பா.
அப்போது அந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கு எதை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத பார்த்து இருந்துக்கணும். அதே மாதிரி வயிற்று பகுதிகளில் நோய்வாய்ப்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும்.
ம்.
வயிற்றிலேருந்து இடைப்பகுதிகளுக்குள்ள நோய்வாய்ப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஹீட்டுனால தான் பெரும்பாலும் நோய் வரும். தன்னோட இடத்துக்கு உச்சமாக வரும்போது தான் நோய்வாய்ப்பட்டாவது தான் குடும்பத்தை காப்பாற்றுவாங்க, தான் கடன் பட்டாவது தான் குடும்பத்தை காப்பாற்றுவாங்க. தன்னுடைய வாழ்க்கையில என்ன அடி விழுந்தாலும் பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு துணிச்சலும் அவங்கள்ட்ட அந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களுக்கு மட்டும் இருக்கும்.
ம்.
ஆக்சுவலாக குரு பெயர்ச்சி வந்து மிதுனத்துக்கு தான் போகுது. அதிச்சாரமாக கடகத்துக்கு போகக்கூடிய அந்த ஒரு குறிப்பிட்ட மூணு மாதங்களுக்கு மட்டும் இந்த மாதிரியான பலன்கள் கொஞ்சம் விபரீதமாக இருக்கும். அதே மாதிரி ஆன்மீக விஷயங்கள் நம்ம கண்டிப்பாக இறைவனை நம்பியே ஆகணும்னு ஒரு புரிதலை மீண்டும் ஏற்படுத்தும். முன்னாடி விரயம் செஞ்சிருப்பீங்க, இப்போ நீங்கள் இறைவனுக்கு செய்வீங்க. முன்னாடி யாரோ சொல்லி இறைவனுக்கு செய்தது அதை நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா இப்போ ரெகுலராகவே செய்ய ஆரம்பிச்சிருவீங்க.
நம்மளா செய்யணும். ம்.
எனக்கு பரிகாரமாக வேண்டாம், அதான் சொன்னேன்ல, இறைவனுக்கு செய்யறதுல ஒரு சுகம் கிடைக்கும். சுகத்தை புரிந்து கொண்டு இறைவனை காலை பிடிச்சிக்கிறது. அப்ப ஜோதிடம் வெல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இறைவனுடைய அருள் இருந்ததுன்னா ஜோதிடம் வெல்லாமல் போவதற்கான வாய்ப்புகள் நடக்கலாம்.
ம்.
ஏன்னா தர்மம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் ஏன் இறைவனோட சம்மந்தப்படுத்தி சொல்றோம் அப்படின்னா, ஒன்பதாம் இடம் தர்மத்தை போதிக்கக்கூடிய இடம், ஐந்தாம் இடம் தர்மமாக வாழ்ந்த முன்னோர்களை போதிக்கக்கூடிய இடம். இந்த ரெண்டு இடத்தை பத்தி சொல்றோம். அப்ப இந்த விஷயம் இருக்கிறதுனால, இந்த விஷயத்தை அவங்க பார்க்கறதுனால முன்னோர்களுடைய விஷயங்களையும் ஆன்மீகம் விஷயங்களையும் அவங்களுக்கு வழி நடத்தக்கூடிய ஆட்களை பொறுத்து அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். இறைவனை சுகமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, இறைவன் ஒரு வியாபார பொருள் இல்லை அப்படிங்கிறத உணர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க இறைவன் காலடியை பிடிச்சிக்கணுங்கிற சுகம் அதிகமாக இருக்கும்.
ம்.
கடகராசிக்காரர்கள் தயவு செய்து எப்போதுமே இந்த ஒரு ஒரு வருஷ காலகட்டத்துக்கு இறைவனை பிடிச்சிக்கிறது மட்டுமே தொழிலாக வச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி எட்டாம் இடத்தில் சனி ராகு சேர்ந்து இருக்கு. சனி ராகு சேர்ந்து இருக்கிறத குரு பார்க்கிறார். அப்ப எட்டாம் இடத்துல போகக்காரகனும் சனி. இப்போ சில பேருடைய வாழ்க்கையில அப்படின்னா சிங்கிள் பேரண்டா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
ஆமா.
குழந்தைய வந்து வேற ஒருத்தர் கூட்டிட்டு போயிருப்பாங்க, அடுத்தது நம்ம வாழ்க்கை துணை என்னன்னு தெரியாம இருக்கும். அவங்களுக்கு ஒரு லைஃப் அப்படின்னு ஒன்று தேடணும்னு நினைப்பாங்க. அட்லீஸ்ட் அதை மறைமுகமாகவாவது பிடிச்சிக்கிட்டு வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒரு பிடி கொடுக்கும். தனித்து கஷ்டப்படுறதை விட தனக்கு ஒரு ஆப்போசிட்ல ஒரு ஆள் இருக்காங்க, சரி ரைட்டு ஓகே, யாருக்கும் தெரியலனாலும் பரவாயில்ல, நான் நிம்மதியாக இருந்தால் போதும், ஏன்னா எல்லாரும் என்னை வெறுத்துட்டாங்க, நான் இனிமேல் வெறுக்கிறதுக்கு யாரும் இல்லை அப்படிங்கிற நட்சத்திரத்தில் நான் ஏதோ ஒரு வாழ்க்கையை கையில் எடுத்துக்கிட்டு சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
இல்ல.
ஆனால் ஆலோசனை செய்து செய்வது நல்லது.
ம்.
ஒரு ஜோதிடட்டையோ இல்லை யார்கிட்டையோ கொடுத்து இந்த மாதிரி மறு திருமணமோ இல்லை ஒரு விஷயமோ செய்யணும்னு ஆசைப்பட்றேன், செஞ்சுக்கலாமான்னு கேட்டுக்கிறது நல்லது. அது அவங்களோட ஜாதகத்தில் ரிவர்ஸாக கூட இருக்கலாம்.
கண்டிப்பா.
ஸோ இதில் பிரச்சனைகளும் வரும்.
ம்.
இந்த விஷயங்களை செயல்படுத்தும் போது சில பிரச்சனைகள் அபரிவிதமாகவும் வரும். அதாவது நல்ல முறையில் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
தாராளமாக அதை பயன்படுத்திக்கலாம்.
கடகராசி பொறுத்தவரை திருமண வாழ்க்கையும் காதல் வாழ்க்கையும் எப்படி சார் இருக்கும்?
கடகராசியை பொறுத்த வரைக்கும் லவ் ஃபெயிலியர்ஸ் அதிகமாக இருக்கிற ராசியாகவும் இருக்கும், லவ் சக்சஸ் ரேட் அதிகமாக இருக்கிற ராசியாகவும் இந்த ராசி இருக்கும்.
ரெண்டுமே உண்டா?
சந்திரனுக்கு எப்படி சொல்றோம், பாதி நாள் வளர்பிறை, பாதி நாள் தேய்பிறை.
ஆமா. பதினாலு தேய்பிறை.
அப்போ அவங்க எப்படின்னா ஈஸியாக ஒருத்தரை மயக்கக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு இருக்கும். அந்த மயக்கிறது மனம் முடிக்கிறதுல போய் முடியுதா இல்லை மன வருத்தத்துல போய் முடியுதாங்கிறது மட்டும்தான் நமக்கு எதிர்பார்ப்பு.
ம்.
இவங்களுக்கு வந்து எப்படின்னா ஃப்ளர்ட் பண்றோம்னு சொல்றோம்ல, ஏதோ ஒரு ஜாலியாக பேசி பழகி இந்த மாதிரியான விஷயங்கள் சர்வசாதாரணமாக இருக்கும்.
ஆமா.
ஆனால் அதை வாழ்க்கையில கொண்டு போய் சக்சஸ் ரேட்ல முடிக்கிறதுக்கான வாய்ப்பு மட்டும் மதில் மேல் உள்ள பூனை மாதிரி அவங்க மைண்டு டைவர்ட் ஆகிக்கிட்டே இருக்கும்.
கம்மியா இருக்கு. ஆ.
இன்னைக்கு ஓகேம்பாங்க, நாளைக்கு வேண்டாம்பாங்க, நாளானைக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்கும்பாங்க, நீ ஏன் வந்தன்னு கேட்பாங்க, எல்லாம் எங்கள் அம்மாவால் வந்ததுன்னு அம்மா மேலே தூக்கி பழிய போடுவாங்க.
ஆ.
இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்.
ம்.
கடகராசிக்காரர்கள் பெரும்பாலும் அம்மாவினுடைய விஷயங்கள்ல அதிகமாக ஈர்க்கப்பட்டவர்களாக இருப்பாங்க.
ம்.
அம்மாவினுடைய வாழ்க்கையை தன்னுடைய வாழ்க்கையோட ஒப்பிட்டு பார்த்து வாழக்கூடியவர்களாக இருப்பாங்க.
ராசிக்கு?
கடகராசிக்கான திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது விருப்பப்பட்டபடி திருமணம் செய்து கொள்வதற்குத்தான் தொண்ணூறு சதவீத கடகராசி விரும்பும்.
ம்.
அந்த விருப்பம் முடிகிறதுங்கிறது அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகங்களை பொறுத்தது.
ம்.
என்ன இவர் எல்லாத்தையும் தனிப்பட்ட ஜாதகத்திலே சொல்றாரு, இவரா ஒண்ணுமே சொல்ல மாட்டாரா? நானா சொல்றதுக்கு இல்லை ஜோசியம், உங்களுடைய கட்டத்தை எடுத்து உங்களுக்கு பதில் கொடுக்கறது தான்.
ம்.
ஜென்ரலான பொது பலன்கள் சொல்லலாம். எல்லா ராசிக்கும் இப்படியே நடக்கும் அப்படின்னு ஒரு இடத்துல உட்காந்து இன்னொருத்தருடைய இதை கேட்க முடியாது.
சொல்ல முடியாது. ம்.
நேரில் வரணும், கொடுக்கணும், நான் அதுக்கு கணக்கு போடணும், அந்த கணக்கு கரெக்டாக நீங்கள் கொடுத்த கணக்கோட ஒப்பீடு ஆகணும். அதை நான் சொல்லும்போது தான் அது சரியான முறையில் கன்வே ஆகும். அப்போ அதை கையில் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஜோதிடம் அப்படிங்கிறது என்னன்னா, ஜோதி இடம், ஜோதி இயங்கக்கூடிய இடத்தை தெரிவிக்கிறது தான் ஜோதிடம். ஜோதினா என்ன? மனுஷன் உயிர் வாழ்றதுக்கு உடம்பு இருக்கு, உயிர் இருக்கு. இது ரெண்டுத்தையும் இணைக்கிறது எதுன்னா அந்த உயிர் வடிவமா இருக்கக்கூடிய ஜோதி தான். அப்போ நமக்கு உள்ள இருக்கக்கூடிய இந்த உயிர் எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் பிரவேசிக்குது, என்னென்ன மாதிரியான விஷயங்களை இந்த உயிர் அனுபவிக்க போகுது, இந்த உடம்பு இதுக்கு ஃபேவரா இருக்குமா இருக்காதா, இது எத்தனை நாள் ஃபேவரா இருக்கும், இல்லை ஆயுள் முடிகிற வரைக்கும் இந்த பிரயாணம் அப்படிங்கிறது உயிரினுடைய பிரயாணம் எந்தெந்த இடத்துக்கெல்லாம் போக போகுது, இதுதான் ஜோதிடத்தினுடைய சூக்ஷமம், மறைமுகமான சூக்ஷமம். இதை வந்து நம்ம இறைவன்னு சொல்றதை விட, கணக்குன்னு சொல்றதை விட நம்மளுடைய உள்மனசை நம்ம கடந்துக்கிறது, ஆன்மீக நிலையை அடைவதற்கும் ஜோதிடம் முக்கியமான விஷயம்.
ம்.
அப்ப ஆன்மீகத்தை அடையிறவங்களுக்கு ஜோதிடம் ஏன் பலிக்காதுன்னு சொல்றோம்? இப்ப சித்தர்களுக்கு ஞானிகளுக்கெல்லாம் ஜோதிடம் பெரும்பாலும் பலிக்காது.
ம்.
ஏன் அப்படின்னா அவங்க இதுதான்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க, இதுதான் நடக்க போகுதுங்கிறது அவங்களுக்கு நிச்சயமாக உணர முடியும். இப்ப ஒரு மனிதனுக்கு அடுத்தவனுடைய விஷயங்கள் பொறாமை அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும்.
ம்.
அப்போ நமக்கு கல்யாணம் ஆகிற விஷயங்கள்ல அந்த மாதிரி பொறாமை வரலாம், நண்பர்கள் அமையிறதுல அந்த மாதிரி பொறாமை வரலாம், அம்மா அப்பா இப்படி கிடைக்கலையேங்கிற விஷயத்துல பொறாமை வரலாம். சித்தர்களுக்கோ ஞானிகளுக்கோ எப்படி இருக்கும் அந்த எண்ணங்கள் அப்படின்னா, நம்ம வாழ்க்கை பிறந்துட்டோம், இறைவன் நோக்கி போக போகிறோம், எது நடந்தா என்ன, அடுத்தவன் நம்மளை காரி துப்புனா என்ன, நம்ம மேலே சேர அள்ளி போட்டா என்ன, அடிச்சா என்ன, எல்லாம் அவன் பார்த்துப்பான். அவங்களுக்கு மானமும் மரணமும் ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
ம்.
மயிருக்கு சமமாக இருக்கும். மயிர் உதிர்ந்தாலும் கவலைப்பட போகிறது கிடையாது. தலையை சொரிந்தாலும் கூட உதிரும். அது உதிருதுங்கிறதுக்காக அரிக்காமல் இருக்க முடியாது.
அப்படிப்பட்ட விஷயமா தான் அவங்க கையாளுவாங்க. அப்போது அவங்களுக்கு மானத்தை பற்றியும் கவலை இருக்காது, மரணத்தை பற்றியும் கவலை இருக்காது.
ம்.
வந்தாச்சு, நடந்துதான் தீரும், நடக்கிறது நடக்கட்டும் பார்த்துப்போம். நம்மளை தேடி வர்றவனுக்கு நம்ம உபதேசம் பண்ணுவோம், கேட்டா கேட்கட்டும், கேட்காட்டி போட்டும், இப்படிங்கிற மனநிலை தான் இருக்கும்.
ம்.
சித்தர்களோட வைப்ரேஷன்ஸு எப்போ ஒருத்தருக்கு கனெக்ட் ஆகுதோ அப்போ வந்து இந்த ஜோதிடங்கள்லாம் பெரிதளவில் பேசப்படாது. அப்போ எல்லாருமே சித்தர்களா? அதுவும் நமக்கு அது சில பேர் இன்னைக்கு வியாபாரத்தலமாக இருக்குது, வியாபாரமாக இருக்குது, ஏதோ ஒரு விஷயமாக மாற்றிக்கலாம். நானும் இன்னும் ரொம்ப ஜோசிய கிளாஸாலாம் போகல. நான் சொல்கிற ஜோசியமும் எப்படின்னா கிளாஸாக போய் படித்ததெல்லாம் கிடையாது.
ம்.
மூணு நாளில் ஜோசியரான கதை நான்லாம். எனக்கு ஜோதிடத்தின் மேலே விருப்பமே இல்லாத ஒரு ஆள் நான். ஜோதிடம்ங்கிறத புரிந்து கொண்டதுனால நான் இறைவன் அப்படிங்கிற விஷயத்தை நம்ப ஆரம்பித்தேன். ஒரு ஒரு விஷயமும் நம்புறதுக்கும் நம்பாததுக்கும் ஒரு காரணம் இருக்கும். நான் நம்புறதுக்கு காரணம் புரிந்து கொண்டேன், இது இருக்குன்னு எனக்கு அது உணர ஆரம்பிச்சது.
ம்.
ஒரு சில விஷயங்கள் நடக்க நடக்க இறைவனை புரிந்து கொள்ள முடிந்தது. அதனால ஜோதிடத்துக்குள்ளே போனேன். இப்போ கடகராசிக்குள்ளே வருவோம். கடகராசியினுடைய காதல் வாழ்க்கை பெரும்பாலும் கைகூடுவதற்கு வாய்ப்பு இருக்கும். பெரும்பாலும் கைகூடுவதற்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னா இவங்க எந்த மாதத்துல பிறந்தவர்களாக இருந்தால் கடகராசிக்காரர்களுக்கு காதல் வாழ்க்கை பெரும்பாலும் கைகூடும் அப்படிங்கும்போது இவங்க வளர்பிறைன்னு சொல்லக்கூடிய மாதங்கள்ல பிறந்திருக்கணும். இப்ப கடக ராசியிலேயே பிறந்திருக்காங்கன்னா கடகத்துல சந்திரன் இருக்கும். கடகத்துல சந்திரன் இருக்கும் பொழுது வளர்பிறை எப்போ இருக்கும் அப்படின்னா ஆணி மாதத்திலிருந்து சித்திரை வைகாசி ஆணி ஆடி மாதத்திற்கு பிறகு பிறந்தவர்களிலிருந்து தை மாதம் வரைக்கும், பொங்கல் சமயங்கள்ல இருக்கிற காலகட்டங்கள் வரைக்கும் பிறந்தவர்களுக்கு, வளர்பிறையில பிறந்தவர்களுக்கு. ஏன்னா இந்த இடங்கள்லாம் சூரியன் சஞ்சரிக்கும்.
ஆமா.
இந்த மாசங்கள்ல சூரியன் சஞ்சரிக்கிற பொழுது அந்த ராசி வளர்பிறை ராசியாக கருதப்படும். இந்த மாசத்துக்கு பிறகு பிறக்கிறவங்க, இதுக்குள்ள பிறக்கிறவங்களுக்கு அந்த ராசி வளர்பிறை ராசி மாதிரி கருதப்படும். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல அவங்களுடைய விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு பெரும்பாலும் சக்சஸ் ரேட் அதிகமாக இருக்கும். அதே முன்னாடி இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆடி மாதத்துக்கு பிறகு தை மாதத்திற்குள் பிறக்கிறவங்கெல்லாம் தேய்பிறை, தை மாதத்திற்கு மேல ஆடி மாதத்துக்குள்ள பிறக்கிறவங்களுக்கெல்லாம் வளர்பிறை அமைப்புல இருக்கும். சூரியனுக்கு பிறகு சந்திரன் இருந்ததுன்னா வளர்பிறை, சந்திரனுக்கு பிறகு சூரியன் இருந்ததுன்னா தேய்பிறை. இந்த விஷயங்கள் தான். அப்போ இந்த நேரங்கள்ல பிறக்கக்கூடியவர்களுக்கு வந்து வளர்பிறையில பிறந்த கடகராசிக்காரர்களுக்கு காதல் வசீகரமாகவும் கல்யாணம் வந்து நினைச்சபடியும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே சமயம் தேய்பிறை நேரங்களில் பிறக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு மைண்ட் ஆசிலேஷன் இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
போய் ப்ரொப்போஸ் பண்றதுக்கே முதல்ல அவனுக்கு தைரியம் இல்லாத அளவுக்கு விருப்பம். அதான் இதய முரளி கதை, இதய முரளி கதையாக அவங்களுடைய காதல் வாழ்க்கைங்கிறது நகர்ந்துக்கிட்டே போகும். ஒன் சைட் லவ் பெரும்பாலும் இருக்கக்கூடியவர்களும் இந்த கடகராசிக்காரர்களே இருக்கலாம்.
ம். கண்டிப்பா.
வேற
இவங்களுக்கு மார்க் கொடுக்கலாம்னா எவ்வளவு கொடுக்கலாம்?
குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு மார்க் கொடுக்கலான்னா கொஞ்சம் ஜஸ்ட் பாஸை விட கம்மி தான். ஜஸ்ட் பாஸை விட கம்மி. அவங்களுக்காவது ஜென்ம குரு பாடம் எடுத்து கொஞ்சம் அடுத்தது நல்ல நிலைமைக்கு போகும்.
ம்.
இவங்களுக்கு வியாதி மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப தொத்திட்டு இருக்கிறதுனால, கடன் சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் தொத்திட்டு இருக்கிறதுனால முப்பது இந்த கடகராசிக்காரர்களுக்கு விரயத்துல குரு இருக்கு.
ம்.
விரயத்துல குரு இருக்கும்போது பணங்காசு செலவாகும். பணங்காசு இருந்தால் தான் இன்னைக்கு நம்ம லைஃப்பை லீட் பண்ண முடியும்.
ஆமா.
அந்த விஷயங்கள் சரியாக அமையாததுனால இவங்களுக்கு கொஞ்சம் கம்மியான மார்க் தான் கொடுக்கலாம். இப்போ இந்த கடகராசிக்கு இந்த முப்பது மார்க் கொடுக்கறதுக்கு காரணமும் என்னன்னா, சில இடங்கள் மட்டும்தான். அவங்க இறைவனுக்காக செலவு செய்கிறாங்க, இறைவனை பிடிச்சிக்கிறாங்க, அதில் பாசிட்டிவ் ரிசல்ட் இல்லை, இறைவன் ஓகே அவ்வளோதான். அவங்களுக்கு கடன், எதிரி, வியாதி அந்த விஷயங்கள் அப்படியே தான் இருக்குது. அதில் கொஞ்சம் பீக் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, குறையிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
அப்போது இதுக்கு அடுத்தது வேற என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, பார்வைன்னு ஒன்று விஷயம் பேசணும். அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வை அப்படின்னு.
ஆமா.
கடகராசிக்கு குரு இருந்து பார்க்குற இடம் நாலாம் இடம். சொத்து சுகம் வண்டி வாகனம் வாங்க முடியும்.
ம்.
எப்படி வாங்க முடியும்? கடன்பட்டு வாங்க முடியும், இஎம்ஐயில் வாங்க முடியும். இஎம்ஐ கட்டுறதுக்கு காசு வேணும். அப்போ அந்த விஷயம் முடியலங்கும் போது என்ன ஆகும்? நீங்கள் கடனாளியாக தான் உட்காருவீங்க. ஆச்சா போச்சா வியாபாரம் இருக்கக்கூடாது. ஒன்று தீர்க்கமாக இறங்கணும், இல்லை தீர்க்கமாக வேணான்னு ஒதுங்கணும். நான் செஞ்சிருவேன்னு நம்புறது உங்களுடைய தனிப்பட்ட முறை.
ஆமா.
இது நடக்குமான்னு கேட்டால் பாதிப்பு தான் வரும் அப்படிங்கிறது ஜோதிடம் சொல்ல முடியும். இந்த விஷயத்தினால தான் அவங்களுக்கு மார்க் ரொம்ப குறைவாக போடுறோம். அடி வாங்கிக்கிட்டே இருக்கிறதுக்கு எதுக்கு நம்ம மார்க் கொடுக்கணும்?
கண்டிப்பா.
கொஞ்சம் அடியிலேருந்து மேலே வருது, ரைட்டு ஓகே அப்படின்னு நம்ம கொடுக்கலாம். அப்போ அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கண்ணுங்கிறதுமா இருக்க இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஆயுள் பாவம். அந்த பாவத்தை குரு பார்க்குறாரு. கஷ்ட பாவத்தை குரு பார்க்குற போது என்ன ஆகும்னா, தான் ரொம்ப கஷ்டப்பட்டாவது தன்னுடைய இடத்தை காப்பாற்றிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆள்.
ம்.
அப்போ நீ கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்து ஏன் இன்னும் கஷ்டப்படணும்? அப்போ அந்த இடத்த பார்க்கும்போது கஷ்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் பெருதா, அதாவது இன்னைக்கு இப்போ உங்க முன்னாடி ஒரு பெரிய கிணறு இருக்கு, கிணத்துல உழுவுறதுக்காக ரெடியா நிக்கிறீங்க. ஆனா அது கிணறுன்னு உங்களுக்கு புரிய வச்சதுனால தனியா உட்கார வைக்கிறார். அப்போ அந்த கிணறுங்கிறத கண்ணு முன்னாடி காட்டுறாரு. கிணறை காட்டுறதே பெரிய விஷயம். கொஞ்சம் ஸ்லிப்பானா உள்ள விழுந்துருவேன்னு காட்டுறாரு. அந்த அளவுக்கு பிரச்சனையை கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தும். பிரச்சனைகள் உங்களை சுத்திக்கிட்டே இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ம்.
அதுலேருந்து ஏதோ ஒரு வகையில டிஸ்ட்ராக்ட் பண்ணி டிஸ்ட்ராக்ட் பண்ணி கொண்டு வருவார்.
ம்.
ஆனா இந்த குருவே சரியில்லாத காலகட்டத்தில் நீங்க அதுக்குள்ள உழுவுறதுக்கே வாய்ப்பு இருக்கு.
ம்.
அதனால கொஞ்சம் தெளிவா இருங்க. அதே மாதிரி எண்ணங்கள் கொஞ்சம் தவறாக போகும். ஏண்டா வாழ்றோம் அப்படிங்கிற அளவுக்கு கொஞ்சம் யோசிக்க சொல்லும். அதனால இந்த ராசிக்கு இந்த மார்க். தைரியத்தை விட்டுறாதீங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். துணிச்சலான தைரியம் கொஞ்சம் இருக்கணும். அதை நல்ல முறையில பயன்படுத்துங்க. வாழ்க்கையை வேணாங்கிறதுல துணிச்சலான தைரியத்தை காட்டாதீங்க. இது ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி தான் அவங்களுக்கு நம்ம சொல்லி ஆகணும்.
கண்டிப்பா. கடகராசிக்கு நீங்க சொல்றத பார்த்து என்ன தோணுது அப்படின்னா, இந்த ஒரு காமெடி கூட வரும். ஐம்பது வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டு, கர்மாயப்பட்டு, வெட்கப்பட்டு, வேதனைப்பட்டு ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம் அதுவே பழகிடும் அப்படின்ற மாதிரி இப்படியே தான் இருக்கு போல இருக்கு.
அதே தான் உள்ளதுலேயே இப்போ ரொம்ப அதிகமாக அடி வாங்குற ராசியில ரொம்ப பெரிய ராசியாக கடகராசி தான் இருக்கு.
ம்.
எட்டாம் இடத்துல சனி ராகு. அவங்களுக்கு என்ன சொல்லியிருந்தேன்னா, மறைமுகமாவது ஒரு திருமண வாழ்க்கைக்கான துணையை தேடுவாங்க. அது அது வந்து வெளி உலகத்துக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னா வெளி உலகத்துக்கு அது அவப்பேர் மாதிரி ஆயிடும். அது ஒண்ணு. அடுத்தது என்னன்னா, ஆயுர் பாவத்துல உள்ளவன் ராகுவோட சேர்ந்துருக்கான். ராகுங்கிறது யாரு? நிழல் கிரகம், விஷம் உள்ள கிரகம், வால்ல விஷம். அப்ப ஆயுள் மேல பெரிய ஆசையை கொடுத்து வாழ்க்கையை வெறுத்து போனாதான் என்ன பண்ணுவான்? வாழ்க்கையை வெறுத்தவனுக்கு சூசைடுங்கிறது பெரிய விஷயமா போயிடும்.
ஆமா.
அந்த விஷயம் பெருசா போயிடும். அப்ப அந்த விஷயத்தை நாசுக்கா சொல்லணும். ஏன்னா இந்த விஷயம் போட்டீங்கன்னா அது கொஞ்சம் மனசு ரொம்ப தாக்கமாயிடும்.
ம். சரி, சரி.
ரொம்ப சில பேர் அதை அதையே நினைச்சிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும்.
கண்டிப்பா. ஆமா, ஆமா, ஆமா.
அப்போது அந்த பாதிப்புகள்லேருந்து வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்காது. கொஞ்ச நாள் காப்பாற்றுவார், அவர் வக்கரமாகிற போது அந்த விஷயம் ஆட்டோமேட்டிக்காகவே பிரச்சனை அதிகமாக ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஸோ கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் உக்கிரமான காவல் தெய்வம் மாதிரி இருக்கிற தெய்வத்தை வழிபடுவது நல்லது.
கண்டிப்பா.
வாராகி போல அடிச்சா எல்லாம் ஆப்போசிட்ல உள்ளவன் காலி ஆகிறான் அப்படிங்கிற மாதிரியான தெய்வங்களை வழிபடுவது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நல்லது.
வாராகி பிரத்தியங்கரா ஆயுஷ்ய ஹோமம் செய்து கொள்வது நல்லது.
நல்லது. ம்.
இந்த ராசிக்காரர்களுக்கு பரிகாரமா என்ன செய்யலாம் அப்படின்னா ஆயுஷ்ய ஹோமம் செய்து கொள்வது நல்லது.
கண்டிப்பா.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.